சில விஷயங்களை நான் வந்து வெளிப்படையாகவே என்னுடைய பக்தர்கள்ட்ட நான் பேசணும்னு நினைக்கிறேன். என்னுடைய பக்தர்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய உறவு அது யாராலையுமே பிரிக்க முடியாத ஒரு உறவு. அந்த உறவை சில பக்தர்கள் வந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சில பேர் வந்து அந்த உறவுக்கு நான் கொடுக்கக்கூடிய மரியாதையும், நீங்கள் என்னை அம்மானு கூப்பிடும் பொழுது நான் என்னுடைய மகனாகவும் மகனாகவும் தான் எல்லாரையும் நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கக்குள்ள சில பக்தர்கள் வந்து எனக்கு வந்து இன்னைக்கு ஒரு பக்தர் ஃபோன் அடித்தாங்க. நான் விளக்கமாகவே சொல்கிறேம்மா, ஒரு பக்தர் எனக்கு ஃபோன் அடிச்சிருந்தாங்க. ஃபோன் அடிச்சுட்டு எங்கள் வீட்டில் வந்துட்டு நீங்கள் ஊட்டி அன்னைக்கு போய் செய்வனை செய்ய போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டு அவங்க வீட்டில் கொடுத்து சொன்னாங்களா, அம்மா நான் வழிபட தானே வந்தேன், எனக்கு இந்த மாதிரியான அவ பேர் எங்கள் பக்கத்தில் இருக்கவங்க எனக்கு செலுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்போ நான் ஒரே வார்த்தை சொன்னேன், யாருக்கு எந்த எண்ணங்களில் என்னை பார்க்குறாங்களோ அந்த எண்ணங்கள் மட்டும்தான் பிரதிபலிக்கும். இந்த இடத்துல எந்த செய்வன மந்திரங்களும் கிடையாது. இது ஒரு பொது வழிபாட்டு தலம். இது வந்து காலாகாலத்திற்கும் பக்தர்கள் வந்து வழிபாடு செய்வதற்கு ஒரு மன அமைதி தேடி வரக்கூடிய பக்தர்களுக்கும், இந்த இடத்துக்கு போனால் நிம்மதி கிடைக்கும்னு நம்பி வரக்கூடிய பக்தர்களும் அவங்களுடைய சந்தோஷமாகவும் அவங்க நிம்மதியாக இருக்கிறதுக்கான ஒரு அற்புதமான இடமாகத்தான் இந்த ஊட்டியாணி கஷேத்திரம் இருக்கிறதே தவிர்த்து இங்கே மந்திரம் பண்ணுறதோ அல்லது யாருக்கும் செய்வன வைக்கிறதோ இல்லை ஒருத்தவங்களுடைய குடியை அழிக்கிறதோ இல்லை இன்னொருத்தவங்களை வந்து சாவடிக்கிற மாதிரி அந்த மாதிரியான துர்மந்திரங்கள் செய்கிற இடமோ இது கிடையாது. நான் மீடியாவிலேயே மட்டும் இல்லை, இங்கே வரக்கூடிய அத்தனை பக்தர்கள்ட்டையும் சொல்லுவேன், செய்வன மந்திரம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல இடம் கிடையாது. இந்த இடத்துல உள்ளது எல்லாமே சக்தி வாய்ந்த தெய்வங்கள். எல்லாமே பாருங்க, எல்லாமே சக்தி வாய்ந்த தெய்வங்கள். இந்த தெய்வங்கள் எல்லாமே நம்பினோரை காக்க தெய்வங்கள். எந்த தெய்வமுமே வந்துட்டு யாரையுமே அழிக்கிற தெய்வம் கிடையாது. என்னுடைய சன்னிதானத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் எவ்வளவு செய்வன மந்திர பாதிப்புகள் இருந்தாலும் சரி, அல்லது வேற விதமான தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, அத்தனையும் இந்த இடத்துக்கு வந்தா கண்டிப்பா நிவர்த்தனை அடையுமே தவிர்த்து இந்த இடத்துக்கு வந்து யாருக்கும் யாரும் செய்வன வச்சிட முடியாது. செய்வன வைக்கிற வேலையும் இந்த திருக்கோயில்ல கிடையாது. எனக்கு இந்த கோயில் ஆரம்பித்த காலத்திலிருந்து நிறைய பக்தர்கள் ஒரு சில பேர்களை வந்து அவங்களுடைய புரியாதானம் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் காதில் வாங்கி அதை வாங்காத மாதிரி தான் நான் அது வரைக்கும் போயிட்டு இருந்தேன். ஆனால் அது இப்போ எனக்கு புரிய வருது, அது அவங்களுடைய புரியாதம் இல்லை, அவங்களுக்கு இந்த இடம் அப்படி இல்லைன்னு புரிய வைக்க வேண்டிய கடமையும் எனக்கு இருக்குது. இந்த இடத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் நல்ல எண்ணங்களோடு தான் இங்கே என்னை தேடி வர்றாங்க. ஒரு சில பக்தர்கள் தீய எண்ணங்களோடு வர்றாங்கன்னா அவங்களுடைய காரியங்கள் எதுவுமே நடக்காது. நல்ல காரியத்தோடு என்னை தேடி வந்து எனக்கு கஷ்டமா கல்யாணம் ஆகலை, எனக்கு கஷ்டமா எனக்கு குழந்தை பேர் இல்லை, எனக்கு கஷ்டமா என் குடும்பத்துக்குள்ள நிலைமை எல்லாமே விற்பனை இல்லாமல் இருக்குது, எனக்கு கஷ்டமா இருக்குது, என்னுடைய குடும்பத்துக்குள்ள புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒற்றுமை இல்லை, இப்படி நல்ல விஷயங்களை தேடி நல்ல விஷயங்களுக்காக வரக்கூடிய பக்தர்களுக்கு மட்டும்தான் இந்த ஊட்டியாணி nagaparasakthi amman கோயிலில் இடம் உண்டே ஒழிய அடுத்தவங்களுக்கு மந்திரம் செய்து தந்திரம் செய்து தாந்திரிகம் செய்து ஏவல் செய்து பில்லி சூன்யம் செய்து அந்த மாதிரியான குணமுடையவர்களுக்கு இந்த திருக்கோயிலில் இடம் கிடையாது. ஏன்? இந்த இடத்துல உள்ள தெய்வங்கள் அப்படி. இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வங்கள் பக்தர்களுடைய நன்மைகளுக்காக மட்டும்தான் இந்த தெய்வங்கள் பயன்படும். இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே சரி, இந்த இடத்துல மந்திர தந்திரங்கள் எதுவுமே கிடையாது. ஆனா பக்தர்களுக்கு இந்த இடத்துல நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க நம்ம கோயிலுடைய முறை என்னங்கிறத நான் காட்டுறேன் பாருங்க. இது வந்து வேண்டுதல் பிரார்த்தனை மனு. இது வந்து வேண்டுதலுக்காக எழுதக்கூடிய பிரார்த்தனை மனு. இந்த பிரார்த்தனை மனுவில் நம்மளுடைய என்ன கோரிக்கைகள் எல்லாம் நினைச்சு நம்ம எழுதி நம்ம கைப்பட எழுதி இதில் கட்டுறோமோ அந்த காரியம் கண்டிப்பாக கைகூடும் என்பது இந்த திருவுட்டியானில காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய கருப்பசுவாமி பாதத்தில் ஒரு ரூபாய் காணிக்க முடிஞ்சு கட்டுறது இந்த கோயிலுடைய வழக்கம். எதுக்காகனா நம்பிக்கை துரோகம், அதிகமான கஷ்டம், அதிகமான மன உளைச்சல், சில காரியங்கள் நிறைவேறணும் அப்படிங்கிறக்கூடிய பக்தர்கள் மட்டும்தான் அந்த இடத்துல காணிக்க முடிஞ்சு கட்டுறதுக்கான அனுமதி கொடுப்பாங்க. அதுவும் அருள்ல சொல்லக்கூடிய வாக்கும் படிதான் அந்த இடத்துல கட்ட முடியும். வந்த உடனே யாருமே வந்து செஞ்சிட முடியாது. மூன்றாவது, இந்த கோயில்ல மிளகா அரைச்சி பூசக்கூடிய நீதிகள் உண்டு. இது தர்மத்தின் உட்பட்டு, நான் தர்மசத்தோட இருக்கிறேன், என்னுடைய அநீதியா எனக்கு தண்டனை கிடைச்சிருக்குது, என்னை வந்து அடுத்தவங்க அவசரம் சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உள்ளவங்க சுய விருப்பத்தோடு மிளகா அரைச்சி பூசக்கூடியது இருக்க தவிர்த்து இந்த இடத்துல எந்த மந்திர தந்திர செய்வன வேலைப்பாடுகளும் கிடையாது. இந்த இடத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் ஆத்மார்த்தமான நம்பிக்கையோடு இறைவனை கையை எடுத்து கும்பிட்டுட்டு இறைவனை கையால மனசார வேண்டி நீ என்ன நடக்குதோ அவங்க திருகைகளால எடுத்து அந்த சுவாமிக்கு பூவோ மாலையோ நாணயங்களோ அவங்கள என்ன முடியுமோ அதை செய்யற பட்சம் அவர்களுடைய வாழ்க்கையில பல முன்னேற்றங்களையும் இந்த உட்டியானி தெய்வம் காத்து தருது. ஓம் சக்தி.